அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறைவணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற இப்பயணத்தில் இன்று முதல் தந்திரம் இருபது, பாடல் இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து. கல்வி. நூலொன்று பற்றி நுனியேற மாட்டாதார், பாலொன்று பற்றினால் பண்பின் பயன்கெடும், கோலொன்று பற்றினால் கூடா பறவைகள், மாலொன்று பற்றி மயங்குகின்றார்களே. இப்பாடலில் கல்வி, அதாவது மெய்ஞானத்தை பற்றி கூற வருகின்ற திருமூலர், உயிர்கள் இந்த உலகத்தில் கல்வி கற்க வேண்டும். ஆனால் பல ஆத்மாக்கள், பல மனிதர்கள் கல்வி கற்கின்றனர். ஆனால் அந்த கற்ற நூல்களின்படி நடக்காமல், ஏனென்று சொன்னால் கற்க வேண்டிய நூல்களை கற்க வேண்டும், அதாவது அறநூல்களை கற்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதுதான் கல்வி. அப்படி அறநூல்களை கற்கின்ற பொழுது அதன்படி நடக்க வேண்டும், அதன் இருக்கக்கூடிய அந்த அறவழியின்படி நடக்க வேண்டும். அப்படி நடந்தால் இறைவனை அடையலாம். அதாவது ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் நாம், இப்பிறவியின் நோக்கம் என்ன? ஆன்மா இவ்வுலகிற்கு வந்து பிறந்ததன் நோக்கம் என்ன என்று அறிந்து கொண்டால் நம்முடைய பாதை தெளிவாக இருக்கும், நம்முடைய சிந்தனை தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு ஆன்மாவும் இவ்வுலகில் பிறந்து தங்களுடைய கர்மாவின்படி வாழ்க்கையை நடத்தி, ஆனால் இறுதியில் இறைவனை அடைவதுதான் நோக்கமாக இருக்க வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் இதுதான் நோக்கம். ஆனால் அதையெல்லாம் மறந்து விடுவார்கள். ஏன் என்று சொன்னால் அறநூல்களை கற்று அந்த அறநூல்கள் காட்டுகின்ற வழியின்படி நடந்தால் இறைவனை அடையலாம். ஆனால் இவங்க தான் நடக்கிறது இல்லையே. அப்ப என்ன பண்றாங்க? உலகத்தில் இருக்கக்கூடிய மாயா, அதாவது ஆசைகள், ஐம்புலன்களின் மூலமாக தோன்றக்கூடிய ஆசைகள், சிற்றின்பங்களில் மாட்டிக்கொண்டு நல்ல பண்புகளின் மூலமாக கிடைக்கக்கூடிய பயன்களை இவர்கள் இழந்து விடுகிறார்கள். அறநூல்கள் காட்டுகின்ற பாதையில் நடந்தால் நமக்கு நல்ல பண்புகள் நமக்கு கூடும், அதன் மூலமாக பயன்கள் கிட்டும். ஆனால் இவர்கள் படித்தது ஒன்று, நடப்பது வேறாக இருந்து இவர்கள் சிற்றின்பத்தில் மாட்டிக்கொண்டு உழன்று அந்த பயன்களை, நல்ல பண்புகளால் கிடைக்கக்கூடிய பயன்களை கெடுத்துக் கொள்கின்றார்கள். அப்போ இந்த இடத்துல ஒரு அருமையான ஒரு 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 எடுத்துக்காட்டை திருமூலர் காட்டுகின்றார். கோல் ஒன்று பற்றினால் கூடா பறவைகள், நூலொன்று பற்றி நுனியேற மாட்டாதார், பால் ஒன்று பற்றினால் பண்பின் பயன்களும். அதுக்கு பிறகு என்ன சொல்றாரு? கோல் ஒன்று பற்றினால் கூடா பறவைகள். ஒரு கையில நம்ம ஒரு கொம்பு எடுத்து ஒரு குச்சி எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அந்த கோலின் மூலமாக அந்த கோலை கண்டவுடன் அங்கிருந்து வரக்கூடிய பறவைகள், தானியங்களை கொத்தி உண்ணக்கூடிய பறவைகள் இந்த கோலை கண்டவுடன் பறந்து ஓடிவிடுமாம். இந்த இடத்துல எதுக்கு இதை ஒப்பிடுகிறார் என்று சொன்னால், இந்த இடத்தில் அறநூல்கள் என்பவை கோலாக கருதப்படுகின்றது. இந்த பறவைகள் என்பது ஐம்புலன்களின் மூலமாக எழக்கூடிய ஆசைகள். இந்த ஐம்ப ஐம்புலன்களின் மூலமாக எழக்கூடிய ஆசைகளின் மூலமாக வருவதுதான் தீவினைகள், கர்மாக்கள். அதில் மாட்டிக்கொண்டு உழன்று, மாயாவில் உழன்று, இறைவனை மறந்து, அறநூல்களை மறந்து மயங்கி கிடந்து வாழ்வை இழக்கின்றார்கள். அப்ப என்ன பண்ணணும்? அறநூல் என்ற அந்த கோலை கையில் வைத்திருக்கின்றோம் நாம். அதை போட்டுடலாமா? அப்ப கையில் கிடைத்த கோலை கொண்டு பறந்து வருகின்ற அந்த பறவைகளை எப்படி விலகி ஓடுகின்றனவோ அதுபோல் ஆசைகளை கொடுக்கக்கூடிய ஐம்புலன்களும் அதிலிருந்து வரக்கூடிய ஆசைகளும் நம்மை விட்டு விலகி ஓடும். எப்ப? அறநூல்களாகிய கோல் நம் கையில் இருந்தால். இதைத்தான் வள்ளுவரும் சொல்லுகின்றார். என்ன செய்யணும்? ஒன்னே முக்கால் அடியில் சொல்றார். அவரும் அந்த கல்வி அதிகாரத்துல சொல்றார், கற்க கசடர கற்பவை. என்ன செய்யணுமா? கசடர கற்கணுமா? குற்றமில்லாமல் படிக்கின்றோம் என்று சொன்னால் அதில் ஒரு ஐயம் கூட எழக்கூடாது. ஐயமற நாம் கற்க வேண்டும். எவற்றை கற்க வேண்டும்? கற்பவை, கற்கக்கூடிய அறநூல்களை கற்க வேண்டும், கசடர கற்க வேண்டும்.
எதை படிக்கணுமோ அதை படிக்கணும், எல்லாவற்றையும் படிக்கக்கூடாது. கற்பவை அறநூல்களை நாம் கசடர கற்க வேண்டும். கற்ற பின், இப்ப படிச்சாச்சு, அதுக்கு என்ன பண்ணணும்? அப்படியே விட்டுடலாமா? இல்லை. கற்ற பின் நிற்க அதற்கு தக, அதன் வழியில் நிற்க வேண்டும். அறவழி மூலமாக நாம் படித்ததன் மூலமாக அந்த அறநூல்கள் காட்டுகின்ற அறவழியில் நாம் நிற்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் வள்ளுவர். அதேதான் இங்கே திருமந்திரத்தில் பாடல் இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்தில் முதல் தந்திரத்தில் திருமூலர் சொல்லுகின்றார். நூல் ஒன்று பற்றி நுனியேற மாட்டாதார் பால் ஒன்று பற்றினால் பண்பின் பயன்கெடும், கோல் ஒன்று பற்றினால் கூடா பறவைகள் மால் ஒன்று பற்றி மயங்கி கிடக்கின்றார்களே. அப்ப அந்த அறவழியின் வாயிலாக அறநூல்களை படிக்கின்றார்கள், ஆனால் அதன் வழி நடக்கவில்லை. ஐம்புலன்கள் காட்டுகின்ற அந்த ஆசையில் விழுந்து உழன்று ஆசையில் மாட்டிக்கொண்டு இறைவனை மறந்து இறைவன் சேர முடியாமல் இங்கே தவிக்கின்றார்கள், மயங்கி கிடக்கின்றார்களே என்று இங்கே கூறுகின்றார். திருச்சிற்றம்பலம்.